அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி மாதிரி எல்லா தீபாவளியும் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாகவே இருக்கணும். இந்த தீபாவளியை ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக கொண்டாடுங்க. பட்டாசு வெடிக்கும் போது ரொம்ப கவனமாக பட்டாசு வெடிங்க. பக்கத்துலேயே தண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே சேஃபாக இருங்க. இன்றைக்கி ஒரு தீபாவளி vlog பார்க்கலாமா? மார்னிங் எழுந்ததும் தம்பியை தாங்க ஃபஸ்ட்டு கிளப்புனேன். ஏன்னா ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அம்மா என்னை கிளப்புமான்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். சரி இருடா தம்பி உன்னை கிளப்பி விட்டுறேன்னு சொல்லி குளிப்பாட்டி தம்பிக்கு ட்ரெஸ்லாம் போட்டு கூலிங் கிளாஸ்லாம் போட்டு தம்பியை கிளப்பிட்டேன். தம்பி கண்ணாடி இறக்கும் போது கண்ணடிப்பார், அது ஒரு ஸ்டைலாக இருக்கும். அவன் பாருங்கள் எப்படி பண்ணுறான்னு. நேற்றுலேருந்து அம்மா பட்டாசு வெடிக்கலாம் பட்டாசு வெடிக்கலான்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். சரி ஓகேப்பா வாப்பா பட்டாசு வெடிக்கலான்னு கூப்பிட்டா நாங்கள் வெடிக்கிறத பார்த்து பயந்து ஓடிட்டான். என்னடா சொல்கிற, காலையிலேருந்து வெடிக்கலாம் வெடிக்கலான்னு கேட்டுகிட்டே இருந்தியே, சும்மா தான் கேட்ட போல இருக்கு நான் அப்போ தான் நினச்சிக்கிட்டேன். என் வீட்டுக்காரர் வேற காலையிலே வந்து பட்டாசு வெடிக்கிறேன்னு சொல்லி தம்பியை ரொம்பவே டென்ஷன் படுத்திட்டாரு. அதில் பயபுல பயந்து வீட்டுக்கு போய் ஒரே அழுகதான். இன்னைக்கு பேபி 8 o'clock எழுந்துக்கிட்டாங்க. பேபியை கூட்டிகிட்டு போய் அப்பா மழையை காமிச்சிட்டு இருந்தார். பாருமா எப்படி மழை பெய்யுது, தீபாவளி எப்படிம்மா பட்டாசு வெடிக்கிறது, நீ பயப்படாதம்மா, பட்டாசு வெடிக்கும் போது தாத்தா வச்சுக்கிறேன்னு சொல்லி தூக்கி வச்சுக்கிட்டாரு. தம்பி காலையில் ஒரு சேட்டை பண்ணார். இருமா நான் போஸ் கொடுக்குறேன்னு சொல்லி எதையோ உருவினாரு. ஃபேண்ட்ல இருந்த நாடா உருவி எடுத்துட்டாரு. அதிலே கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டார் அவர். தம்பியை கிளப்பி விட்டுட்டேன். தம்பிக்கு அடுத்து என்ன பண்ணுறதுன்னே தெரியல, என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அதுக்குள்ளேயே வீடை பெருக்கி வீடியெல்லாம் தொடச்சி வச்சுட்டேங்க. அடுத்தது நான் தான் குளிக்கணும். ஸோ நான் கிளம்பிட்டு தான் பாப்பாவையும் குளிப்பாட்டி கிளப்பணும். மார்னிங் பட்டாசு வெடிக்கலான்னு எழுந்து பார்த்தா ஒரே மழைங்க. இந்த மழையை பார்த்தாலுமே ஒரு தனி ஃபீல் தான். ஸோ இந்த தீபாவளி எங்களுக்கு ரொம்பவே சிறப்பாகவே இருக்குங்க. ஏன்னா ஒரு குட் நியூஸ் தான், நாங்கள் சொந்த வீட்டுக்கு போக போகிறோம். 7 இயர்ஸாக நான் ரெண்ட்டுக்கு இருக்கேன், லீஸ்க்கு இருக்கேன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். இந்த வருஷம் எங்களுக்கு ரொம்பவே நல்ல வருஷமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த வருஷம் நவம்பர் 30 நாங்கள் சொந்த வீட்டுக்கு போக போகிறோம். நல்ல மனை அமையிறதா இருந்தாலும் நல்ல மனையை வாங்குறதா இருந்தாலுமே ஒரு நேரம் காலம் வரணும்னு சொல்லுவாங்க. 7 வருஷத்துக்கு முன்னாடியே செய்யக்கூடிய ஒரு முயற்சி தான், ஆனால் தள்ளி போயிடுச்சுங்க. என் பொண்ணு வந்து தான் எங்களை சொந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு இருக்குது. ஸோ என் பொண்ணு வந்த நேரம் நாங்கள் சொந்த வீட்டுக்கு போகிறோம். அது ரொம்பவே எங்களுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த தீபாவளி ரொம்ப நல்ல நாள். ஸோ இந்த நாளில் உங்கள் கூட இதை ஷேர் பண்ணிக்கணுன்னு தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கு நான் என்னென்ன முயற்சிலாம் பண்ணேன், எவ்வளோ ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணேன், ஸோ எப்படி நான் இந்த சொந்த வீட்டுக்கு போகிறேன்றதையும் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேங்க. நான் ஒரு 9:30க்கெலாம் கிளம்பிட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு தம்பியை கிளப்பிட்டு பாப்பா குளிப்பாட்டி கிளப்பி அவளை தூங்க வச்சுட்டேன். என் வீட்டுக்கார் வந்த உடனே சாப்பிட்டுட்டு பட்டாசு வெடிக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். தம்பி என்னமோ ஆர்வமாக முன்னாடியே பட்டாசு வெடிக்க போயிட்டுருக்காரு. ஆனால் அவர் வெடிக்கவே இல்லைங்க. கடைசி வரைக்குமே வேண்டாம் வேண்டாம், வீடு உடஞ்சிரும் வீடு உடஞ்சிரும்னு பயந்துக்கிட்டே தான் இருந்தான். செம்ம காமெடியாக இருந்துச்சு.
நான் என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், நேற்றுலேருந்து வெடிக்கலான்னு கூப்பிட்டுட்டு இருந்தான். ஆனால் பாருங்கள், பக்கத்தில் கூட வரமாட்றான். என்னதான் இவனோட பிளானுன்னே எனக்கு தெரியலன்னு சொல்லி ஒரே சிரிப்பு தான் நாங்கள் ரெண்டு பேருமே. என் வீட்டுக்காரர் பாருங்க, வேற ஒரு ட்ரெஸ் எடுக்கலாம், எனக்கு மேட்சாக எடுக்கணும்னு தான் போயிருந்தார். ஆனால் இந்த ட்ரெஸ்ஸை பார்த்த உடனே அவர் மனசில் என்ன நினச்சாருன்னே தெரியல, ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருந்தார். சரி ஓகே, உனக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்துக்கோன்னு சொல்லியிருந்தேன். இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகக்கூடிய சிம்பு வந்து இந்த ட்ரெஸ் தான் வியர் பண்ணியிருந்தார். ஸோ அந்த ட்ரெஸ்ஸை பார்த்த உடனே வாங்கட்டுமான்னு கேட்டார். சரி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அவங்களோட ஆசை என்னவோ அதை நிறைவேற்றுறது தானே ஒரு ஒய்ஃபோட கடமை. ஸோ அதனால் மேட்சிங்காக போட்டால் தான் அன்பு பாசம் இருக்கா என்ன? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தாலே போதும், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருந்தாலே போதும். ஸோ அதுவே போதும் லைஃப்பில். மேரேஜ் ஆகி நிறைய சண்டைகளுக்கு இடையே நாங்கள் இப்போ சேர்ந்து 7 இயர்ஸாக வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ எங்களோட லைஃப் வந்து இப்போது நல்லாவே அமைஞ்சிருக்கு. நிறைய ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணி இந்த தீபாவளி அன்னைக்கு ரொம்பவே சிறப்பாகவே இருக்குது. நாங்கள் சொந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் கண்டிப்பாக போடுவேங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு நீங்கள் இப்போவும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. இப்போ பண்ணுற மாதிரி என்றைக்குமே எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் நினைப்பீங்க, யூடியூப் அமௌண்ட்டு வச்சு தான் இவங்க சொந்த வீட்டுக்கு போகிறாங்களான்னு கூட யோசிப்பீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. யூடியூப் அமௌண்ட்டை வச்சு ஒரு ரூபா கூட நான் சொந்த வீட்டுக்காக போடலை. எங்களுடைய தனிப்பட்ட முயற்சி தான். ஆனால் யூடியூப் அமௌண்ட்டு வச்சு ஒரு சில பொருளெல்லாம் வீட்டுக்கு வாங்கி போட்டிருக்கேங்க. டிவி, தஷ்வந்தோட ஸ்கூல் ஃபீஸு, ஸோ இதெல்லாம் வந்து நான் பண்ணியிருக்கேன். முக்கியமான ஒரு சில விஷயங்கள்லாம் நான் யூடியூப் அமௌண்ட் வச்சு தான் பண்ணியிருக்கேன். உங்களோட சப்போர்ட் இல்லாமல் இல்லைங்க, கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டும் இதில் இருக்குது. எப்போவுமே உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணுங்க. ஏன்னா நீங்கள் இல்லாமல் இந்த லெவலுக்கு என்னால் வந்திருக்கவே முடியாது. 66,000 சப்ஸ்கிரைபர்ஸை நான் ரீச் பண்ணியிருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான். உங்களுக்கு தான் மெயினாக நான் thanks சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. பேபியை தீபாவளி அன்னைக்கு கிளப்பியாச்சு. பேபி பாருங்கள், செம்ம குஷியாக இருக்காங்க. ட்ரெஸ்ஸு தான் கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டேன், கொஞ்சம் தொலை தொலைன்னு இருக்குது. பரவாயில்ல, கொஞ்ச நாள் ஆன உடனே போட்டால் கரெக்டாக இருக்கும். மதியம் பிரியாணி சிக்கன் 65 தாங்க. ரொம்ப வீடியோ எடுக்க முடியலங்க. ஏன்னா பாப்பா வந்து சிடிச்சிட்டுன்னு அழுதுகிட்டே இருந்தாங்க. ஏன்னா தீபாவளி அன்னைக்கு ஒரு கை குழந்தைய வச்சுக்கிட்டே இருந்தால் அவங்க எவ்வளோ சேட்டை பண்ணுவாங்கன்னு எல்லாமே தெரியும். ஸோ ஒவ்வொரு பட்டாசு வெடிக்கும் போதும் செம்ம அழுகங்க, சமாளிக்கவே முடியல. ஈவினிங் ஒரு 5லேருந்து 6 மணி வரைக்கும் அவங்கள சமாளித்து தூங்க வச்சுட்டேங்க. தம்பி தான் பார்த்துக்கிட்டு இருக்கான் மேலே. அவனும் ஒரு பயந்தாங்கோலி தான், மேலேயே தான் இருக்காரு. என் வீட்டுக்காரு வீட்டுக்கு போய் தூங்கி எழுந்துட்டு ஒரு 6:30 மணிக்கு வந்திருந்தாரு. சரி ஓகே, நைட்டில் வெடிக்கிற பட்டாசுலாம் வெடிக்கலான்னு. எங்கள் பாட்டி கொஞ்சம் என்னை டென்ஷன் படுத்திட்டாங்க. ஏன்னா எல்லா பட்டாசையும் எடுத்து அவங்களே வெடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது சங்கு சக்கரம் புஷ்பானம் சொல்லி ஒரு பாக்ஸே காலி பண்ணிட்டாங்க. எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரில் சரி ஓகே மூஞ்சி தூக்கி வச்சுக்காத சரி அப்படின்னு சொல்லி இந்த சங்கு சக்கரமும் புஷ்பானமும் ஒரு பாக்ஸ் எடுத்து கொடுத்தாரு. என்னதான் பெரிய பெரிய வெடி வெடிச்சாலும் இந்த சுறுசுறு வத்தியை சுற்றுற ஒரு ஃபீல் இருக்கே, அது தனி ஃபீலுங்க. அதையே வச்சு சங்கு சக்கரமும் புஷ்பானம் வெடிக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா அது ரொம்ப ஈஸினே சொல்லுவேன். ஏன்னா பட்டாசு வந்து சவுண்டு கேட்குமா, கொஞ்சம் பயப்படுவேன். இதெல்லாம் வெடிக்கும் போது அது மேலே போகிற ஒரு ஃபீல் இருக்கே, அது ஒரு தனி சந்தோஷமே கொடுக்கும். எனக்கு இந்த தீபாவளி ரொம்பவே சிறப்பாகவே முடிஞ்சுதுங்க. இந்த தீபாவளி உங்களுக்கு எப்படி போச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தீபாவளி ஸ்டார்ட் ஆன நாள்லேருந்து உங்களுக்கும் சிறப்பாக அமையணும்னு சொல்லி காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you.